வணக்கம் சார், என் பேர் செண்டு. எனக்கு ஏழு வயசு ஆகுது. நான் நம்ம ஊர் கவர்மெண்ட் ஸ்கூலில் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறேன். இது எல்லாம் நம்ம ஏரியா சார். நான் விளையாட வந்தேன். உங்களை பார்த்தா ஏதோ வெளியூர்கார மாதிரி தெரியுது. சொல்லுங்கள், உங்களுக்கு யார் வேணும்? யாரை பார்க்க வந்தீங்க? சொன்னீங்கன்னா என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன்.
பரவாயில்லையே, இவ்வளோ அழகாக பேசுகிற. எனக்கும் இந்த ஊர் தான். கொஞ்சம் வேலை விஷயமா வெளியூர் போயிருந்தேன். ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்போ நம்ம சொந்த ஊருக்கு திரும்பி வந்திருக்கேன். இங்கே பாரு அப்படின்றவங்கள பார்க்கணும். அவங்க வீடு தான் எனக்கு தெரியல. உனக்கு தெரிஞ்சால் சொல்லாம்பா.
என்னது பாரா? பாருன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்க்கறது. அந்த மாதிரி பேர் வச்சுட்டு இங்கே யாரும் இல்லையே.
அட மண்டு, பாருன்றது ஒரு பேர் சரியா?
சார், என் பேர் செண்டு சார், மண்டு இல்லை. ஏன் பேரை மாற்றி மாற்றி சொல்கிறீங்க? பாருன்னு சொல்கிறீங்க, அதை பேருன்றீங்க. என்ன சார் குழப்புறீங்க? ஒருவேளை என் ஃப்ரெண்டு பாண்டுரங்கனா இருப்பானோ? இல்லை பக்கத்தில் இருக்கிற பார்வதியாக இருக்குமோ? யாரும் தெளிவாக சொல்லுங்கள் சார், அப்போ தான் அட்ரஸ் கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும்.
அதான்பா இந்த மேட்டு தெருவில் மேட்டு தெரு.
ஆமாம், அந்த மேடாக இருக்குமே அந்த தெரு தானே?
அந்த தெரு பார்க்க மேடாக இருக்காதுப்பா, கொஞ்சம் பள்ளமாக இருக்கும்.
அது என்னடா அது, மேட்டு தெரு எப்படி பள்ளமாக இருக்கும்? நான் பார்த்த வரைக்கும் மேடாகிற தெரு மேடாக தான் இருக்கும், பள்ளமாகிற தெரு பள்ளமாக தான் இருக்கும். நீங்கள் என்னமோ புதுசாக சொல்கிறீங்க, மேட்டு தெரு பள்ளமாக இருக்குன்னு.
அட மண்டு, அந்த தெரு பேர் தாண்டா மேட்டு தெரு. அங்கெல்லாம் ரோடெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
சார் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் சார், என் பேர் மண்டு இல்லை செண்டு, புரியுதா? சரி, நீ எங்கே போகிறீங்க? இந்த மேட்டு தெருவில் யார் வீட்டுக்கு போகணும் சொல்லுங்கள்.
மேட்டு தெருவில் பள்ளமாக ஒரு வழி போகும். அப்படியே போனோன்னா ஒரு ஒன்றாவது மெயின் ரோடு வரும். அங்கே ரெண்டாவது சந்தில் மூணாவது குறுக்கு தெருவில் நாலாவது நம்பர் வீட்டில் பார்த்திபன் ஒருத்தர் இருக்கார். அவர் தான்பா என்னுடைய ஃப்ரெண்டு. அவரை பார்க்கத்தான் நான் போயிருக்கேன்.
என்னது, நான் பிறந்து ஏழு வருஷம் ஆகுது. இந்த ஏரியாவில் எனக்கு தெரியாமல் மேட்டு தெருவில் பள்ளமான வழி, ஒன்றாவது மெயின் ரோடு, ரெண்டாவது சந்து, மூணாவது குறுக்கு தெரு, நாலாவது வீட்டில் பார்த்திபன் ஒருத்தர் இருக்காரா?
சரிங்க சார், அந்த நாலாம் நம்பர் வீடு இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அந்த தெரு பேர் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள்.
அந்த தெரு பேரா? ஏதோ வட்ட வாழை தெருன்னு சொன்னாங்கப்பா.
என்னது வட்டவாடி தெருவா? அது எங்கள் தெரு சார்? அங்கே நாலாம் நம்பர் வீடு எங்கள் வீடு சார். அங்கே யாரும் பார்த்திபன் யாரும் இல்லையே. எங்கள் அப்பா பேர் மகேந்திரன். ஆனால் நீங்கள் என்னவோ பார்த்திபன் சொல்கிறீங்க. எனக்கு ஒன்றும் புரியல சார்.
அட மண்டு, இல்லை இல்லை செண்டு, உங்கள் அப்பா பேர் மகேந்திர பார்த்திபன். இது கூட உனக்கு தெரியாதா? உங்கள் அப்பா பேர் முழுசாக உனக்கு தெரியல, அரைக்குறையாக தெரிஞ்சு வச்சுட்டு இருக்க. நீ வந்து எனக்கு இந்த ஊரில் வழிகாட்டுன்னு சொல்கிற.
சரிங்க சார், எங்கள் அப்பா பேர் எதுவாக இருக்கட்டும், எங்கள் அப்பாவை நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க. யார் நீங்கள்? உங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கு என்ன சம்மந்தம்? எதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
உங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் சம்மந்தத்தை விட உங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் தான் ரொம்ப சம்மந்தம்.
என்னது, எங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமா? என்ன சொல்கிறீங்க?
அட செண்டு மாடி இருக்கிற மண்டு, உங்கள் அம்மா என்னோட தங்கச்சிடா. உங்கள் அம்மாவை பார்க்கத்தான் நான் வெளியூர்லேருந்து இங்கே வந்திருக்கேன்.
எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, வெளிநாட்டில் உங்கள் மாமா இருக்காருன்னு. அவர் பேர் கூட ஏதோ மண்டபுலி மாமான்னு சொல்லுவார். அது நீங்கள் தானா?
என்னது மண்டபடி மாமாவா? டேய், என் பேர் மாரிமுத்து.
சரிங்க மாமா, நீங்கள் மாறி முத்தோ இல்லை மாறாத குத்தோ, வெளிநாட்டிலேருந்து வரேன்னு சொல்கிறீங்க. இப்படி வெறும் கையை வீசிட்டு வரீங்களே வீட்டுக்கு, ஏதாவது வாங்கிட்டு வர கூட உங்களுக்கு தெரியாதா?
ஏன் கையில் பேக்கோட தான் உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போவியோ?
இல்லைங்க சாரி மாமா, இல்லை சாரி சாரி மாரி மாமா. சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம்.